தமிழக அரசின் மக்கள் நலத் திட்டங்களின் தாய் திட்டமே மனுநீதி நாள் முகாம்கள். வேலூர் ஆட்சியர் சுப்புலட்சுமி பேச்சு. தமிழக அரசு மக்களுக்கு செயல்படுத்தி வரும் நலத்திட்டங்களின் தாய் திட்டமே மனுநீதி நாள் முகாம் என வேலூர் மாவட்ட ஆட்சியர் சுப்புலட்சுமி கூறினார். குடியாத்தம் வட்டம் கொண்டசமுத்திரம் ஊராட்சியில் நடைபெற்ற சிறப்பு மனுநீதி நாள் முகாமில் 131 பயனாளிகளுக்கு ரூபாய் 94.32 லட்சம் மதிப்பிலான நலத்திட்டங்களை வழங்கி அவர் பேசியது. மனுநீதி நாள் முகாம் என்பது மாதத்துக்கு ஒரு முறை ஏதேனும் ஒரு வட்டத்தில் பொதுமக்கள் இருக்கும் இடத்துக்கே சென்று முகாம் நடத்தி அவர்களிடம் ஏற்கனவே பெறப்பட்ட மனுக்களுக்கு தீர்வு காணப்பட்டு நலத்திட்ட உதவிகளை வழங்குவதாகும். பொதுமக்களின் குறைகளை கோரிக்கை மனுக்களாக பெறப்பட்டு அதன் மீது உரிய நடவடிக்கை எடுப்பதே இத்திட்டத்தின் நோக்கமாகும். அந்த வகையில் குடியாத்தம் வட்டம் கொண்டசமுத்திரம், பிச்சனூர், செதுக்கரை ஆகிய கிராமங்களைச் சேர்ந்த பொதுமக்களிடம் ஏற்கனவே பெறப்பட்ட 198 மனுக்களில் 131 மனுக்களுக்கு தீர்வு காணப்பட்டு அவர்களுக்கு நிகழ்ச்சியில் ரூபாய் 94.32 லட்சம் மதிப்பில் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. நிகழ்ச்சியில் பேசிய குடியாத்தம் ஒன்றிய குழு தலைவர், நகர்மன்ற தலைவர், கொண்டசமுத்திரம் ஊராட்சி மன்ற தலைவர் ஆகியோர் தங்கள் பகுதிகளில் உயர்நிலை பள்ளியை மேம்படுத்துதல் மற்றும் புதிய கட்டிடங்கள் கட்டித்தர வேண்டும் என்பன உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்துள்ளனர். அவர்களின் அனைத்து கோரிக்கைகளும் தீவிரமாக பரிசீலிக்கப்பட்டு விதிமுறைகளுக்குட்பட்டு தீர்வு காணப்படும் என உறுதியாக தெரிவித்துக் கொள்கின்றேன் என்றார். முன்னதாக முகாம் வளாகத்தில் ஊரக வளர்ச்சித்துறை, பொது சுகாதாரத்துறை மற்றும் நோய் தடுப்புத்துறை, கால்நடை பராமரிப்புத்துறை, வேளாண்மைத்துறை, தோட்டக்கலை மற்றும் மலைப்பயிர்கள் துறை, கூட்டுறவுத்துறை, பள்ளி கல்வித்துறை, ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சி திட்டம், மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை, சமூக நலத்துறை உள்ளிட்ட பல்வேறு துறைகளின் சார்பில் அமைக்கப்பட்டிருந்த கண்காட்சி அரங்குகளை திறந்து வைத்து பார்வையிட்டார். நிகழ்ச்சியில் ஒன்றிய குழு தலைவர் சத்யானந்தம், நகர்மன்ற தலைவர் சவுந்தரராஜன், ஒன்றிய குழு உறுப்பினர்கள் யமகிரி பாபு, ராஜேஸ்வரி, பிரதீஷ், கொண்டசமுத்திரம் ஊராட்சி தலைவர் அகிலாண்டேஸ்வரி, பிரேம்குமார், வருவாய் கோட்டாட்சியர் எஸ் சுப்புலட்சுமி, தனித்துணை ஆட்சியர் சமூக பாதுகாப்பு திட்டம் கலியமூர்த்தி, மாவட்ட ஆதிதிராவிடர் நலத்துறை அலுவலர் ராமச்சந்திரன், மாவட்ட பிற்படுத்தோர் நல அலுவலர் சீதா, வேளாண்மை இணை இயக்குனர் சோமு, மாற்றுத்திறனாளிகள் நல அலுவலர் சரவணன், வட்டாட்சியர் சித்ராதேவி, நகராட்சி ஆணையர் மங்கையர்கரசன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
ஒரு கொடிய நோய் பெரியம்மை நோய்க்கு தடுப்பூசி செலுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அது வராமல் இருக்க வேண்டும் என்பதற்காக கிசான் கிரெடிட் கார்டு, கால்நடை வளர்ப்பு இதன் மூலமாக.
பேசிய ஊராட்சி மன்ற தலைவி அவர்கள் இந்த பள்ளியை உயர்நிலை பள்ளி அவர்களுடைய அக்கறையை இந்த பாராட்டி நம்முடைய உடனடியாக எடுக்கப்படும் என்பதை இந்த நல்ல நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். அதை போல் கலைஞர் மகளிர் உரிமை தொகை பெறப்படாத.